22ஓட குரூப் 2 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுரண்டலுக்குண்டான உரிமை, சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லி 4 இது கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கொஸ்டினுக்கான ஆன்சர் எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 10th சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற டாபிக்ல இருக்கு. இதில் அடிப்படை உரிமை அப்படிங்கிறது நமக்கு அடிப்படை உரிமை எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா, பகுதி 3ல 12ல இருந்து 35 வரை இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகளாக இருக்கும். சரிங்களா? நமக்கு மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 7 அடிப்படை உரிமைகள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் தற்போது 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. சரிங்களா? இந்தியாவின் மகாசாசனம் அழைக்கப்படுறது வந்து இந்த அடிப்படை உரிமைகளை தான். சரி, அடிப்படை உரிமைகள் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்புரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லி இந்த 6 அடிப்படை உரிமைகள் இருக்கு. இந்த 6 அடிப்படை உரிமைகள் தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு மொத்தம் 7 அடிப்படை உரிமை சொல்லியிருந்தாங்க இல்லையா? 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக அடிப்படை உரிமைகளின் பட்டியலில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. இது இந்திய அரசியலமைப்பு பகுதியின் 12இன் பிரிவு 300A கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரி, இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்துருவோமா? கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சமத்துவ உரிமை அப்படிங்கிறது சரி, இந்திய அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை அப்படிங்கிறதும் சரி, சுரண்டலுக்கு உண்டான உரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. சரிங்களா? ஓகே, அடுத்து சுதந்திர உரிமை அப்படிங்கிறதும் சரி. அப்ப இதுல தவறானது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஆப்ஷன் சி. Thank you.